இன்னைக்கு திமுக அரசு சொல்றாங்க பெண்களுக்கு நாங்க பாதுகாப்பு கொடுத்தோம், சமூக நீதி கொடுத்தோம். இன்னைக்கு அவங்க போராடல, யாரும் போராடவும் மாட்டாங்க. பெண்களுக்காக யாரும் போராட மாட்டாங்க. உலக அளவிலேயே பெண்கள் பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்கு. பாலியல் வன்கொடுமை, உடல் ரீதியான இச்சை, உடல் ரீதியான வன்புணர்வு மட்டும்தான் பெண்களுக்கான இங்க பாலியல் வன்கொடுமை கிடையாது. உரிமைகள் பறிக்கப்படுறது, அதிகாரங்கள் சுரண்டப்படுறது, நாங்க நினைக்கிறத எங்களால செய்ய முடியாது. ஒரு பெண் ஒரு சொசைட்டி ஒரு பிறந்துட்டாங்க, பிறந்து வளர்ந்து தான் நினைக்கிறது ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கலன்னா முடியாது. அடுப்பங்கரையிலே இருந்து செத்து போன்றதுதான் இந்த ஆட்சியாளர்களுடைய திட்டம். பெண்கள் வெளியே வரக்கூடாது, படிக்காத, படிக்க போகாத, இப்படி உடை அணியாத, படிக்க போனா மருத்துவம் படிக்காத, நர்ஸ் படிக்காத. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி எல்லாம் சொல்லுவாங்க, டீச்சர்ஸ் படிங்க பாதுகாப்பு, பேங்குக்கு போங்க பாதுகாப்புன்னு. இப்ப பெண்களுக்கு எந்த துறையிலுமே பாதுகாப்பு கிடையாது. காவல்துறையில கிடையாது, மிலிட்டரியில கிடையாது, நர்ஸ் கிடையாது, டீச்சர்ஸ் கிடையாது, அரசியல்ல கிடையாது, எங்கேயுமே கிடையாது. ஒவ்வொரு வீட்லயுமே யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு வீட்லயுமே யோசிச்சு பாருங்க. இங்க இருக்கிற இவ்வளவு ஆண்கள் நாம இருக்கோம். நான் சொசைட்டிக்கு வைக்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி, ஒவ்வொரு ஆண்களும் வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு அம்மாவை போய் கேட்டு பாருங்களேன், வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனா கட்டாயமா ஏதோ ஒரு இடத்துல பாலியல் வன்புணர்வுக்கோ இல்ல சீண்டலுக்கோ உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. உங்கள் மனைவிகளை கேட்டு பாருங்களேன், கட்டாயம் சொல்லுவாங்க. உங்கள் மகள்களை கேட்டு பாருங்களேன், கட்டாயம் சொல்லுவாங்க. உங்கள் படிக்கக்கூடிய பெண் பிள்ளைங்களை கேட்டு பாருங்களேன், கட்டாயம் சொல்லுவாங்க. பேருந்துல சீன்றதும் இருக்கு, மருத்துவமனையில சீன்றதும் இருக்கு, காவல்துறையில சீன்றதும் இருக்கு, வாகனத்துல சீன்றதும் இருக்கு, பள்ளியில சீன்றதும் இருக்கு, காலேஜ்ல சீன்றதும் இருக்கு. பெண்களுக்கு எங்க பாதுகாப்பு இருக்கு? எல்லா இடத்துலயும் பெண்களுக்கு பிரச்சனை இருக்கு. பாலியல் எல்லாருமே உடல் ரீதியா புண்படுத்துறது தான் நமக்கு வந்து பாலியல் வன்கொடுமைன்றோம். உணர்வு ரீதியாவும் இங்க பாலியல் வன்கொடுமைகள் நடக்கப்படுது. நாங்க விருப்பப்படாம ஒரு ஆண் எங்கள் மேல வைக்கக்கூடிய அவனுடைய பார்வையும் பாலியல் வன்கொடுமை தான், அதுவுமே பாலியல் கொடுமை தான். இப்ப தொடர்ச்சியாக இந்த பிஜேபி அரசு இப்ப என்ன சொல்லணும்னா அவங்க அரசியல் நோக்கிலையுமே இது ரொம்ப பெருசாக்குறாங்க, ரொம்ப ரொம்ப இதை பெருசாக்குறாங்க. எல்லா இடத்துலயுமே ஒரு பெண் மருத்துவர் பாதிக்கப்பட்டாங்க, பெண் மருத்துவர் பாதிக்கப்பட்டாங்க. ஏன்பா ஒரு ஆண் ஒரு பெண் மருத்துவரை பாலியல் வன்புணர்வு செஞ்சு வன்கொடுமை செஞ்சு எதிர்பார்க்க இயற்கைக்கு மாறாக கொலை செய்ய அளவுக்கு ஒரு ஆண் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கான்னு எந்த ஊடகமும் சொல்லலையே, சொல்லலையே. ஏன் சொல்லல? பெண் பாதிக்கப்பட்ட அவளுடைய புகைப்படங்கள் இதுலயும் வெக்க கேடு. கூகுள்ல போய் பார்த்தா ரேப் வீடியோன்னு சர்ச் பண்ணிருக்காங்க, கொல்கத்தா ரேப் வீடியோன்னு சர்ச் பண்ணிருக்காங்க. நம்ம எந்த மாதிரியான ஒரு சொசைட்டில இருக்கோம்? நம்ம வீட்டுல பெண் பிள்ளைங்க இருக்கு, நமக்கும் மகள் பேத்திங்க பிறக்கும், நம்ம வீட்டுக்கு மருமகள்கள் வருவாங்க. எந்த மாதிரியான சொசைட்டில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்? இதை நாம் தமிழர் கட்சி வன்மையாக எங்களுடைய கண்டனத்தை மருத்துவ பாசறை மற்றும் மகளிர் பாசறை சார்பாக எங்களுடைய கண்டனத்தை நாங்க இங்க பதிய வைக்கிறோம்.